திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் நூற்று முப்பத்து ஏழு, யுத்த காண்டம், சூரபத்மன் வதைப்படலம் பகுதி ஏழு. உயிரினும் மானம் பெரிது என்று முடிவெடுத்த சூரபத்மன் போரைத் தொடர வேண்டும் என்று நினைக்கின்றான். அப்போது ஆறுமுகப் பெருமான் நினைக்கவும் முடியாத நிலையாகி நின்ற தமது ஒரு பெரும் தோற்றத்தை நீக்கியருளி பின்னர் முன்பு போலவே மயிலின் மீது எழுந்தருளிய அற்புத திருவுருவைக் கொண்டு அங்கு தோன்றியருளி அதோடு சூரபத்மனிடம் தாம் தோற்றுவித்த ஞான உணர்ச்சிகளையும் நீக்கி பழமை போலவே அவனை விளங்கிடச் செய்தார். ஆக்குபவனும் காப்பவனும் அழிப்பவனும் அருள் தருபவனும் தன்பால் போக்குபவனும் அவன் தொண்டில் புகுவிப்பவனும் எல்லாம் ஒருவனே. எனவே காணாதன எல்லாம் காட்டி தன் கருணை தேன் காட்டி தன் பகைவனை சொல்லாதன சொல்லி உவகை கூற வைத்தருளும் ஆறுமுகப் பெருமானின் திருவருள் பேற்றை யார்தான் எடுத்துச் சொல்லிட முடியும்? காரணனாகி தானே கருணையால் எவையும் நல்கி ஆருயிர் முழுதும் மேவி அனைத்தையும் இயற்றி நிற்கும் பூரண முதல்வன் மைந்தன் போதகம் அளித்து மாற்றி சூரனை மயக்கம் செய்யும் சூழ்ச்சியோ அரியதன்றே. எப்பொருளுக்கும் தானே காரணனாகி தன் கருணையால் எவற்றையும் படைத்து எல்லா அரிய உயிர்கள்தோறும் பொருந்தி அனைத்தையும் இயற்றி நிற்கின்ற குறைவில்லா நிறைவாய் நின்றருளும் முதல்வன் சிவபெருமானினுடைய மைந்தன் ஆறுமுகப் பெருமான் சூரபத்மன் பால் ஞான உணர்வை கொடுத்து பின்னர் நீக்கி இப்படியாக மயங்க வைக்கும் சூழ்ச்சியானது அது ஒரு அரிய செயல் அன்று அல்லவா? தானே நினைந்து தானே சக்தியும் சிவமுமாகி தானே அருள் முதல்வியுடன் கூடி உலகம் உயிர் பல பொருட்கள் யாவற்றையும் தந்து அவைகள் இயங்கிட தாம் அவைகளுடன் ஒன்றாகி நின்று அன்றும் இன்றும் என்றும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி நிற்பவர் இறைவன் சிவபெருமான். அவருக்கு இது ஒரு அரிய செயலோ? அந்த நேரத்தில் சூரபத்மன் தனது உண்மை உணர்ச்சிகள் முழுவதும் நீங்கப் பெற்று அவனது சித்தத்திடையே முந்தைய சீற்றமும் பகையும் பொருந்திக் கொண்டன. மயில் வாகனத்தின் மீது எழுந்தருளி நின்ற பெருந்தகையான ஆறுமுகப் பெருமானின் தோற்றத்தைக் கண்டு தணித்திட முடியாத அரும் கோபம் அடைந்து சூரபத்மன் மீண்டும் போர் மேல் ஊக்கம் கொண்டு எனது திண்மை திரும்பவும் வந்தது என்று தனது அழகிய கையை ஒன்றுடன் ஒன்றை தட்டி இரத்தின முடியை ஆட்டிச் சிரித்து சொல்கின்றான் சூரபத்மன். குழந்தை உருவான வடிவு கொண்ட இந்த கள்வன் என்னுடன் போர் செய்ய முடியாது அலுத்தமையால் தனது மாயத்தன்மை ஒன்றினை என்னிடம் காட்டி மெதுவாக என்னை தன்பால் வசியமாக்கி வென்றிட பார்த்தான். அவன் போட்ட வசியத்தை நான் அழித்து விட்டேன். அவன்பால் மயங்கிப் போக பார்த்த நான் அதனை எனது திடபுக்தியின் காரணமாக நீக்கினேன் என்றால் எனக்கு ஒப்பானவர்கள் யாரும் இல்லை. என்றும் என் உடல் அழிவில்லாத தன்மையை உடையவன் நான்.
கிரௌஞ்ச மலையை பிளவு செய்திட்ட வேலினை கைக்கொண்ட இக்குமரனை நான் போரிட்டு பின்னால் வென்றிடுவேன். இதற்கு முன்பு மிக கடூரமான இந்த போரை என்பால் உண்டாக்கி நின்றனரே இந்த தேவர்கள், அவர்களையெல்லாம் பிடித்து நான் தின்று உயிர் குடித்து விரைவில் எனது சினத்தை சிறிது நீக்குவேன் என்றான். சூரபத்மன் மாயா மந்திரத்தை உபயோகப்படுத்தி சூரியனும் கண்டு மயக்கம் கொள்ளும்படி இந்த பூமியும் வானமும் முழுவதும் பெரியதொரு இருள் வடிவம் கொண்டு அந்த இருளின் உள்ளே மறைந்து நின்று பெரும் இரைச்சல் செய்தான். தெள்ளிய திரை கொண்ட கடல் தன்னில் தீய நஞ்சு எழுந்தது போன்று எட்டு திசையின் எல்லை முழுவதும் இந்த பெரிய பூமியின் பரப்பு முழுவதும் எல்லா இடமும் உள்ள அண்டமுமாகி இருந்தால் போல் பரந்திடும் இருளின் வடிவை வானவர்கள் கண்டனர். இது சூரபத்மனின் மாயமாகும், இனி என்ன விளையப் போகின்றதோ என்று கலக்கமுற்றனர். அந்த இருளின் இடையே சூரபத்மன் பெரும் மலைகள் போன்று பல தலைகளையும் அளவு கடந்த கைகளையும் உடையதொரு பெரும் வடிவத்தை விரைவாக கொண்டு தேவர்கள் அத்துணை பேரையும் உண்ணும்படியாக வான்மேல் எழுந்து சென்றான். தம்மை கொன்றிட சூரபத்மன் வருகின்றான் என்று தேவர்களெல்லாம் சிதறி ஓடினார்கள். அவர்களுக்குத் தஞ்சம் ஆறுமுகப் பெருமான் தானே. எனவே ஆறுமுகப் பெருமானின் திருவடிகளிலே சென்று தேவரீர்பால் நண்ணினார்க்கு என்றும் இனியரே அபயம், ஞான நாயகனே உமக்கு அபயம், கடவுளர்க்கு எல்லாம் இறைவா அபயம், எப்பொருளுக்கும் மேலாய பரஞ்சுடர் ஒளியே அபயம், எண்ணவும் அரியவனே அபயம், யாவையும் படைத்தவனே அபயம், கண்ணுதல் பெருமான் சிவன் அருளால் தந்த தெய்வமே அபயம் அபயம் என்று ஓலமிட்டார்கள். தேவர்களுக்கெல்லாம் தேவனே அபயம், சிறந்ததொரு ஞான மூர்த்தியே அபயம், பகைவர்களுக்கு இடி போன்றவனே அபயம், வேற்படை ஏந்திய நின்மலப் பொருளே அபயம், பாடுவார்க்கு என்றும் எளிவந்து அருள் தருவாய் அபயம், பன்னிரு திருப்புயத்து எம் ஈசா அபயம், பிரம்ம விஷ்ணு ருத்ரன் என்னும் மூவராகி முதலாக நின்ற மூர்த்தியே அபயம் அபயம். சூரன் எங்களை விழுங்க வருகின்றான், தப்பித்து ஓடவும் வலிமையில்லை எங்களுக்கு, நாங்கள் இனி எவ்வாறு உய்வோம் எம் ஐயா? ஒரு கணப்பொழுதும் தாமதிக்காமல் அச்சூரனின் உயிரை அழித்து எமது உயிரை காத்திடுவாய் என்றார்கள் அந்த தேவர்கள். முருகப்பெருமானை மயிலாக இருந்து சுமக்கின்ற இந்திரதேவனும் விண்ணப்பிக்கின்றான், எம்பெருமானே, தேவரீர் சிறிதும் தாமதம் புரிந்தால் தனது ஆற்றலால் அந்த சூரபத்மன் மாய இருளில் மறைந்து நின்ற சூரன் இந்த அகில உலகத்து உயிர்கள் எல்லாவற்றையும் உண்டு அழித்திடுவான். ஆதலால் ஆறுமுகத்து அரசே, இப்பகைவனுடைய உயிரை வாங்குங்கள் என்று போற்றினான். இங்கே இவர்களது வார்த்தையையும் கொடிய சூரபத்மனது ஆற்றலையும் செவ்வொளியாய் மேனியுடைய ஆறுமுகப் பெருமான் தெரிந்து தனது செங்கை ஒன்றில் வீற்றிருந்து அருளும் திருநெடுவேலை நோக்கியருளி, வேலே, நீ சென்று இங்கு இச்சூரனுடைய உடலினை பிளந்து வருவாயாக என்று அருள் செய்து இறைப்பொழுதில் மேன்மையான புகழினைக் கொண்ட சூரபத்மன் மேல் சென்றிடுமாறு வேல் படையை விடுத்தருளினார் ஆறுமுகப் பெருமான். சென்றிடுக என்று முருகப்பெருமான் விடுத்த இருபக்கத்திலும் தலையுடைய வேல்படையானது ஆயிரம் கோடி சூரியர்கள் திரண்டது போன்று பேரொளியாய் தோன்றி தீயதாகும் அழல் சுடர்கள் கக்கியவாறு சென்றிடலும் சூரபத்மன் கொண்ட பெரும் இருள் வடிவானது மிக விரைவாக மாய்ந்து அகன்று போனது. சூரபத்மனின் மாயம் முழுவதும் அழிவுற்றதும் நம் ஐயனின் வேல் படை எழுந்தருளி வருவதையும் சூரபத்மன் பார்த்து, அழிவில்லாத வரம் பெற்ற என்னை இந்த முருகன் விடுத்த வேல் என்னதான் செய்திடும் என்று நினைந்தான். நினைந்து சிரிப்பு கொண்டு இடி எழுந்தது போன்று கோபம் அடைந்தான். பிரம்மதேவன் முதலான எல்லா உயிர்களோடு இந்த வேலையும் சேர்த்து சம்ஹரித்திடுவேன் என்று கூறி அச்சமும் அருளதும் இல்லாத சூரன் என்ற அசுரன் தான் எண்ணியவற்றை முடித்திட கடலின் நடுவில் சென்றான். கடலின் நடுவே ஒரு பெரிய மாமர வடிவமாக நின்றான் சூரபத்மன். இந்த மாமரத்தின் உருவமானது அண்டத்தின் வான்கூட எல்லை வரை மேலே போனது. திக்குகளின் எல்லை வரையும் அளவு கடந்த கொம்புகளை பரப்பியது. பூமியின் அகலம் எல்லாவற்றையும் தாங்கிடும் ஆதிசேஷனின் தலையில் தனது வேரினை செறித்து எங்கும் பச்சை இலைகளை பரப்பிக்கொண்டு அதன் அடிப்பாகம் பருத்த ஒரு பெருமலை போலாக அந்த சூரபத்மன் நிற்கின்றான். அந்த மாமரத்தில் நெருப்பின் வண்ணம் போலும் சுள்ளிகள் இருக்கின்றன. அதில் உள்ள இலைகள் புகை போல் விரிந்து பொன் போலும் பூந்தண்டுகளைக் கொண்டு மரகதம் போல பச்சையான காய்களைக் கொண்டு செந்நிற ரத்தினம் போல் தித்திப்பான பழங்களைக் கொண்டு பெரும் கொம்புகளை பரப்பிக்கொண்டு நிற்கின்றது. எழுபிறவி நீர்நிலத்தில் இருவினைகள் வேர்பிடித்து இடர் முளைகளே முளைத்து வளர் மாயை என்னும் உலவையே பணைத்து விரகுழையே குழைத்து இருள் இலைகளை தழைத்து மிக நீளும் இளவு நனையே பிடித்து மரணப்பழமே பழுத்து இடியும் உடல் மாமரத்தின் அருநீழல் என்று அருணகிரிநாத பெருமான் அருளியது இங்கே நம் நினைவுக்கு வருகின்றது. ஒரு லட்சம் யோஜனை அளவு அகன்ற பருமன் உடைய பெரிய மாமர உருவமாகி நிற்கின்றான் சூரபத்மன். சந்திரனும் சூரியனும் குபேரனும் திக்கஜங்களும் யமனும் கூட அச்சமுறும்படி மாமர உருவம் கொண்டு நிற்கின்றான் சூரபத்மன். பிரமனும் இந்திரனும் அக்னியும் துர்க்கையும் கண்டு அஞ்சிடும்படி நிற்கின்றான். வாயு உட்கிட பாம்புகளின் அரசன் அச்சத்தால் தலை கவிழ்ந்து சோர்ந்திட வசுக்கள் உதறிவிட சூரியனின் பாலர்கள் கண்டு பயத்தால் மேனி வியர்வை கொள்ள அத்தியுடன் அரசமரமும் ஆலவிருட்சமும் இதனை பார்த்து ஏங்கிட வாகை வன்னி இவைகள் மெலிவுற முருகப்பெருமானின் வேல்படை முன்பு ஒரு தனியான மாமரமாகி நிற்கின்றான்.
ஆதிசேஷனும் பாரத்தை தாங்கிடாமல் வருந்திட, சூறாவளி காற்று வீசிட, மேருமலை அசைவது போன்று தனது மாமர உருவை அங்கும் இங்கும் அலைத்தான். அவன் அசைத்தலால் பூமிகள் இடிந்து சரிந்தன, பாதாள உலகுகள் பொடியாயின, ஆதியான கூர்மமும் நாகமும் நிலைவிட்டு புரண்டன, திக்கஜங்கள் முடிவுற்றன, உலகின் உயிர்கள் மடிந்தன, மலைகளின் குலம் யாவும் சரிந்து வீழ்ந்தன, நட்சத்திரங்கள் உதிர்ந்தன, கிரகங்கள் அச்சத்தால் நடுங்கி ஓடின, சூரியன் தியக்கமுற்றான், சந்திரன் வேறு திசை போனான். தேவர்கள் எல்லோரும் மேரு மலையிலும் திருக்கயிலாய மலையிலும் புகுந்து கொண்டார்கள் அச்சத்தோடு. ஸ்வர்க்க உலகங்கள் அழிந்தன. அதற்கும் மேலாகித் திகழ்ந்த முனிவர் இருக்கும் உலகமும் வெடித்து வீழ்ந்தன. பிரம்மனது உலகமும் நாராயணனின் உலகமும் வெடித்து வீழ்ந்தன. அண்டங்களின் குழல்களும் தகர்ந்து போயின. சூரபத்மனின் செயலும் மாமரத்தின் கொடிய உருவும் அவன் உள்ள கொள்கையும் வலியும் சீரும் தேவர்கள் எல்லோருக்கும் மேலோராய் ஆதியான எம் ஆறுமுகப் பெருமான் விடுத்த வான் வழி வருகின்ற வேல்படை கண்டருளியது. மிகு கோபம் கொண்டு அருளியது. அந்த வேல் படை ஆயிரம் கோடி அண்டங்களில் உள்ள நெருப்பும் எல்லாம் ஒருங்கே சேர்ந்தது போன்று உயர்ந்து எழுந்தது. மாமர வடிவை நோக்கிச் சென்றருளியது. வைராகியம் உடைய வன்கண்ணனான சூரபத்மன் உயிரை எடுத்திட மிகு கோபம் கொண்ட தெய்வீகமான அந்த செவ்வேல் பூமியின் எல்லையில் உள்ள அண்டங்கள் தமது திருமேனியின் மயிர் தொகையாகவும் மற்றைய பூதங்கள் அழிந்திடவும் அங்குள்ள உயிர் வர்க்கம் முழுவதையும் அழித்திடுவதற்கு பின்னால் தோன்றிடும் ஒருவராகிய ருத்ரமூர்த்தி போல் சென்றருளியது வேல்படை. பிரம்மனும் திருமாலும் கண்டு அஞ்சிடும்படி ஜோதி பிழம்பாய் நின்றாரே பெருமான் முன்பு, அதுபோன்று தோன்றியது வேல்கடவுள். எந்த ஒரு அஸ்திரமும் இந்த வேல்படைக்கு நிகராகாது. சிவபெருமானின் சூலப்படை தவிர இதற்கு ஒப்பு சொல்ல முடியாது. நெருப்பு ஜுவாலையை கக்கிக் கொண்டு வேற்படை செல்கின்றது. வேல்படையில் தோன்றிய நெருப்பு ஜுவாலைகள் பூமியில் படர்ந்தன. சமுத்திரங்கள் யாவும் அதனைச் சுற்றிய திசையும் வானும் எங்கும் சூழ்ந்தன. ஜோதியான சிவம் வீற்றிருந்தருளும் திருக்கயிலாய மலை ஒன்று தவிர எல்லா மலையிலும் நெருப்பின் ஜுவாலைகள் படர்ந்தன. அண்டங்களின் சூழலையும் கதுவிக்கொண்டன வேல்படையில் தோன்றிய நெருப்பு ஜுவாலைகள். விடம் பிடித்த அமலன் செங்கண் வெங்கனல் உறுத்தி பாணி இடம் பிடித்திட்ட தீயில் தோய்த்து முன் இயற்றியன்ன உடம்பிடித் தெய்வம் இவ்வாறு உருகெழு செலவின் ஏகி மடம் பிடித்திட்ட வெஞ்சூர் மாமுதல் தடிந்ததன்றே. நஞ்சினை கண்டத்துக் கொண்ட நின்மலனாகும் சிவபெருமானது சிவந்த நெற்றிக்கண்ணில் கொண்ட கொடிய நெருப்பில் சேர்த்து எம்பெருமான் திருக்கரத்து இடத்தை கொண்ட நெருப்பில் பின்னர் தோய்த்து முன்பு இவ்வேலை செய்தது போன்று எமது வேலாகிய கடவுள் இவ்வாறு ஏகமாகும் அக்னி வடிவாய் சென்று மதம் கொண்ட சூரனாகும் பெரிய மாமர முதலை சம்ஹாரம் செய்தது.
ஆடல் வேல் எறிதலோடும் ஆமிர வடிவாய் அண்ட கூடமும் அலைத்த கள்வன் அரற்றொடு குறைந்து வீழ்ந்தும் வீடிலன் என்ப மன்னோ மேலைநாள் வரத்தின் என்றால் பீடுறு தவமே அன்றி வலியது பிறிதொன்று உண்டோ? கிள்ளையின் வதனம் அன்ன கேழ்கிளர் பசுங்காய் தூங்கி தள்ளறும் நிலைத்தாய் நின்ற மாவுரு சாய்தலோடும் உள்ளுறு சினமி கொள்ள ஒல்லை தொல் உருவம் எய்தி வள்ளுறை உடைவாள் வாங்கி மலைவது கருதி ஆர்த்தான். செங்கதிர் அயில்வாள் கொண்டு செரும் முயன்று உறு மின் ஆர்த்து துங்கமொடு எதிர்ந்து சீறும் சூருரம் கிழித்து பின்னும் அங்கமது இருகூறு ஆக்கி அலைகடல் வரைப்பில் வீட்டி எங்கணும் மறைகள் ஆர்ப்ப எஃகம் வான் போயிற்றம்மா. புங்கவர் வழுத்திச் சிந்தும் பூமழை இடையின் ஏகி அங்கியின் வடிவம் நீங்கி அருள் உருக்கொண்டு வான்தோய் கங்கையில் படிந்து மீண்டு கடவுளர் இடுக்கண் தீர்த்த எங்கள்தம் பெருமான் செங்கை எய்தி வீற்றிருந்தது அவ்வேல். போராடலில் மிகுந்த வேற்படை வெட்டி எறிதலோடும் அந்த இடத்தில் மாமர வடிவாய் அண்டகூடங்களையெல்லாம் அலைத்த கள்வன் சூரபத்மன் ஐயோ என கதறியவாறு வீழ்ந்தான். வீழ்ந்தாலும் அவன் இறந்திடவில்லை. முன்னாள் பெற்ற வரத்தின் பெருமையால் என்றால் பெருமை மிகுந்த தவமே அல்லாது இவ்வுலகில் மேலாகச் சிறந்த பொருள் வேறு யாதும் உண்டோ? கிளிப்பிள்ளையின் சொண்டு போல் சிவந்த அழகுமிக்க பசிய பழங்கள் தூங்கிட நீக்க முடியாத நிலைத்தாய் நின்ற மாமர வடிவம் சாய்ந்திடவே இரவாமை பெற்ற சூரபத்மன் உள்ளத்து மிகுந்திடும் கோபத்துடன் மிகு விரைவில் தனது இடுப்பில் கொண்ட உடைவாளை உருவி எடுத்து எம்பெருமானது வேல்படையுடன் போரிடக் கருதி ஆர்த்தான். அப்படி எழுந்து சீறுகின்ற சூரபத்மன் நெஞ்சினை கிழித்து பின் அவன் உடலை இரண்டு கூறாக்கி அலை கொண்ட கடலிலே அவன் உடல் இரண்டு கூறும் விழும்படி வீழ்த்தி எங்கனும் வேதங்கள் ஹரஹர ஹரஹர என்று முழங்கி ஆர்ப்பரித்திட எம் கடவுள் வேல் வானில் எழுந்து போனது. சூரபத்மனை வீழ்த்திய பின், இரண்டு கூறாக்கி வீழ்த்திய பின் தேவர்கள் வணங்கி வாழ்த்திச் சொரிகின்ற பூவின் மழை இடையே எம்பெருமான் வேல் சென்றருளி அக்னியின் வடிவம் நீங்கி அனைத்துயிரும் சேமம் உறும்படியான அருள் உருவை கொண்டு வானில் விளங்குகின்றது. கங்கையாற்றில் படிந்து நீராடி சூரனை கொன்ற தோஷத்திலிருந்து தீர்ந்து மீண்டும் எழுந்து வந்து தேவர்களது துன்பத்தை தீர்த்தருளிய எங்கள் பெருமான் சிவந்த திருக்கரத்தை அடைந்தது அவ்வேல். போர்க்களத்தில் நெடிய வேல்படை மீண்டிட ஞானச் சுடராகும் சிவபெருமான் வரத்தால் அழிவுறாத சூரபத்மன் மீண்டும் எழுந்து வேலினாலே இரண்டு பிளவாகப்பட்ட உடலங்கள், அந்த இரண்டு உடலங்களிலே ஒன்று சேவலாகவும் ஒன்று மயிலாகவும் வடிவம் அடைந்தது. அந்த சேவலும் மயிலும் கூட ஆறுமுகப் பெருமானை நோக்கி போர் செய்திட எண்ணி பறந்து வந்தன.
இவ்வளவு காலமும் சூரன் எடுத்த வடிவமெல்லாம் மாயத்தன்மையால் விளைந்தது. ஆனால் இப்பொழுது எம்பெருமான் வேல் அங்கு பட்டதன் பின்பு மாயத்திற்கு இடமே இல்லை, இனி அருளுக்குத்தான் இடம். எனவே இந்த இரு உருவங்களும் அவனை நல்வழியாக்க அருளால் தோன்றியது. நீல மணி ஒளியெழும் ரத்னமலை ஒன்றும் மரகத பச்சை நிறமுடைய மலை ஒன்றும் பறப்பதற்குத் துணையான சிறகுகளைக் கொண்டு அச்சிறகுகளை அடித்தலால் அச்சம் விளைவிக்கும் பெரும் மேகமும் கிழிபட ஆர்ப்பரித்து சேவலோடு மயிலின் உருவாகி வந்து ஆறுமுகமுடைய பெருந்தகையின் முன்பு புகுந்தான் சூரபத்மன். உண்மையில் சூரன் பத்மன் என்று இரண்டு பேர். இந்த இரண்டு பேரும் முன்பு ஆறு முகங்களின் அற்புதத்தை கேள்விப்பட்டார்கள். அந்நாமம் கேட்ட அந்த நாள் முதல் அம்மூர்த்தி எப்படியிருப்பார், எங்குள்ளார் என்று அவரை அறிந்திட தாகம் கொண்டார்கள் சூரனும் பத்மனும். அதனால் அதே காதலால் பிரியாத உள்ளத்தோடு அந்த இருவரும் அந்த பிறவியில் எடுத்த உருவம் மங்கிட அதற்கு அப்பால் சூரனும் பத்மனும் என்ற இரண்டு பேரும் சூரபத்மன் என்று ஒரு வடிவாகி காஷ்யப முனிவரிடத்து மாயவளிடம் தோன்றினர் என்று ஸ்காந்த மகா புராணத்தின் இன்னொரு பகுதியான உபதேச காண்டம் கூறுகின்றது. திருமுருகாற்றுப்படையும் இருவேறு உருவின் ஒரு பேர் யாக்கை என சிறப்பிக்கின்றது. அப்படி முருகப்பெருமானுக்கே அடிமை செய்கின்ற அந்த ஊழ் இப்பொழுது இந்த உருவை கொடுத்து நின்று உய்தி பெறும் நிலையை கூட்டி செலுத்துகின்றது. எனவே சூரனும் பத்மனும் மயிலாகவும் சேவலாகவும் மாறி ஆறுமுகப் பெருமான் திருமுன்பு வந்தனர். மயக்கம் கொண்ட பறவை போன்று வந்திடுகின்ற சூரபத்மன் மீது எந்தை பெருமானின் அருள் நிறைந்த திருப்பார்வை சேர்ந்திட அத்திருப்பார்வை ஒன்றால் அங்கு அவன் கொண்ட கோபம் முதல் கொடுமையெல்லாம் நீங்கி தெளிவுடைய அறிவுடையவனாகி சாந்தமுற நின்றான். எப்படியென்றால் இருள் வடிவம் கொண்ட இரும்பு நெறியோர்களது பார்வையால் செவ்வொளி கொண்ட பொன்னாக மாறிடுவது போன்று. தீயவை புரிந்தாரேனும் குமரவேள் திருமுன் உற்றால் தூயவராகி மேலை தொல்கதி அடைவர் என்கை ஆயவும் வேண்டும் கொல்லோ அடு சமர் இந்நாள் செய்த மாயையின் மகனும் அன்றோ வரம்பிலா அருள் பெற்று உய்ந்தான். தீய செயல்களை புரிந்தார்கள் என்றாலும் குமரப்பெருமான் திருமுன்பு சேரப்பெற்றால் அவர்கள் தூயவராகி முன் கொண்ட தொன்மையான நற்கதியை அடைவார்கள் என்பதை இங்கு நாம் ஆராயவும் வேண்டுமோ? இல்லையே. ஏனெனில் எம்பெருமானுடன் கொலை நிகழும் போரினை இந்நாளில் செய்த மாயவளின் புத்திரனான சூரபத்மனும் எம்பெருமானது அளவு கடந்த அருளினை பெற்று உய்ந்து கொண்டான். எம்பெருமானின் திருவருள் நோக்கத்தினால் நல் உணர்வு கொண்டு நின்ற சேவலின் உருவை பகவான் திருநோக்கம் செய்தருளி, விரைவில் நீ என்னுடைய கொடி ஆகி என்னுடைய மனோவேகம் என்ற தேரின் மீது எழுந்து ஆர்த்து நின்றிடுவாயாக என்று அருள் புரிந்தார். அந்த சேவல் அதனை ஏற்று, பெருமானே, இதுவே நல்லதொரு பணி என்று தனித்தே வான்மீது எழுந்து கொண்டது. சிவந்த நிறம் கொண்ட கொண்டை பூவுடைய சேவலானது அங்கே அழகிய கொடி ஒன்றாகி தேர் மேலாக சென்றிருந்து கூவியது. முருகப்பெருமான் தா இந்திரன் மயிலாகி இருக்க அந்த மயில் மீது எழுந்தருளி இருந்தாரே, அதிலிருந்து கீழே இறங்கி அருளி மயில் உருவம் கொண்டு நின்ற சூரபத்மனின் ஒரு பாகமான அந்த அசுர மயில் மேல் எழுந்தருளி, மயிலே இனி நம்மை சுமந்திடுவாயாக என்று அருள் புரிந்தார். அந்த மயிலை பூமியும் திக் வானம் முழுவதும் குதிரையைப் போன்று செலுத்திடுகின்றார். அந்த தோகை மயில் எம்பெருமான் பணியை ஏற்று எழுந்து சிறகுகளை அடித்து வீசி இரைந்து ஆர்த்தது. எம்பெருமானை சுமந்து கொண்டு தோகையுடைய மயில் எங்கும் உலாவி வந்தது. நீலத் திருமேனியுடைய திருமால் சிவபெருமானை தாங்கி நின்று தவம் புரிந்தவாறு போன்று வேலேந்திய குமரநாயகனை சூரனின் வடிவாகி நின்ற தோகை மயில் தன்மேல் சுமந்து நின்றது. கோடி சூரியர் போன்று ஒளி பரப்புகின்ற வேலை ஏந்திய ஆறுமுகக் கடவுள் எங்கும் பிரகாசமாகும் ஜோதியாய் மரகத மணியின் வடிவு போன்ற மயில் மீது எழுந்தருளி திக்கும் வானமும் எங்கும் உலாவி வந்தருளினார். பின்னர் வீர மகேந்திரபுரத்திற்கு வந்து அருளினார். போர்க்களம் புகுந்த குமரமூர்த்தி பொறியுடைய மயில் வடிவாகவும் கோழி வடிவாகவும் முன் நின்ற இந்திரதேவன் மற்றும் அக்னிதேவன் என்ற இரு கடவுளரையும் நோக்கி, இனி நீங்கள் உங்களது முந்தைய உருவங்களை பெற்றிடுவீர்கள் என்று அருள் புரிந்தார். அவர்களும் தங்களது முந்தைய வடிவங்களை எடுத்துக்கொண்டு அப்பனுடைய திருவடி முன்பு வீழ்ந்து வணங்கினார்கள். அருள் வள்ளலான ஆறுமுகப் பெருமானை வணங்கி பலகால் துதித்து தொழுது தங்கள் உள்ளும் புறத்துமுள்ள எலும்பும் உருகிட விழிகளில் தூய நீர் பொழிந்திட வார்த்தைகள் முற்றும் தவறிட உடலம் பொடித்திட தேனுண்ட வண்டு போல் ஆதியொடும் அந்தமான நலமாகும் ஆறுமுக ஐயனி ஆனந்தமான பேரின்பத்தில் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்து நின்றார்கள். ஒளி வீசிடும் வேலுடைய ஆறுமுகத்து ஐயன் சண்முகப் பெருமான் கொடியதான அசுரரின் முதல்வன் சூரபத்மனை சம்ஹரித்து ஒளியாகி பறந்திடும் நீல மயிலை செலுத்தி போர்க்களம் வந்தமையை கண்ணுற்றருளி பூமியிடையில் நின்ற பூதகணங்களும் லட்சத்து எட்டு வீரர்களும் குறைவற்ற வீரபாகுதேவரும் சென்று எம்பெருமானது திருவடிகளை தொழுது ஆர்த்து மகிழ்வால் மலர்ந்து சூழ்ந்து கொண்டார்கள். சூரபத்மன் வதைப்படலம் நிறைவடைந்தது. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. தொடர்ந்து தேவர்கள் போற்று படலம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.